சிறு குறு தொழில் செய்பவர்களுக்கு உதவிடும் விதமா பிரதம மந்திரி முத்ரா யோஜனா திட்டத்தை மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொண்டு வந்தாங்க. தொழில் முனைவோர்களுக்கான கை கொடுக்கும் இந்த முத்ரா கடன் பற்றி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். பிஎம் முத்ரா யோஜனா திட்டத்தின் கீழ் தனிநபர், தனியார் நிறுவனங்கள், பொது நிறுவனங்கள் உள்ளிட்டவற்றுக்கு கடன் உதவி வழங்கப்படுது. கடன் உதவி பெற விரும்புவோர் இதற்கு முன் தாங்கள் பெற்ற கடன்களை முழுமையாக செலுத்தியவரா இருக்கணும். வணிக வங்கிகள், கிராமப்புற வங்கிகள், வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள், மைக்ரோ நிதி நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு நிதி நிறுவனங்கள் இத்திட்டத்தின் கீழ் கடன்களை கொடுக்குறாங்க. அதன்படி இந்த திட்டத்தின் மூலம் தகுதியானவர்கள் சுமார் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் வாங்கிக்க முடியும். இந்த திட்டத்துல மூன்று விதமான கடன்களை நம்மளால பெற முடியும். முதலாவதா சிஷு, புதிய வணிகம் துவங்க நினைப்பவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வரை கடன் கொடுக்கப்படும். இரண்டாவதாக கிஷோர் திட்டம், வளரும் மற்றும் தங்களின் தொழிலை விரிவுபடுத்த விரும்பும் வணிகர்களுக்கு ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரை இந்த திட்டத்தின் கீழ் கடன் கொடுக்கப்படும். மூன்றாவதா தருண் திட்டத்துல பெரிய முதலீடு செய்யும் விரும்பும் நிறுவனங்கள் ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் வரை கடன் கொடுக்கப்படும். இந்த முத்ரா திட்டத்தோட சிறப்பம்சமே இதில் கடன் பெறுவதற்கு எந்த விதமான அடமானமும் தேவையில்லை அப்படின்றது தான். முத்ரா கடன் திட்டத்தின் பலனை பெறுவதற்கு பதினெட்டு வயசுலேருந்து அறுபத்தி ஐந்து வயசு வரைக்கும் உள்ள நபர்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அடையாள சான்று, முகவரி சான்று, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், விண்ணப்பதாரரின் கையொப்பம் இதெல்லாம் முக்கியமான ஆவணங்களா தேவைப்படுது. இதுக்கு விண்ணப்பிக்க W W W dot Mudra dot O R G dot இன்ற வெப்சைட்ல போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். தொழில் தொடங்கணும்னு இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.